விஜய் பற்றி 3 செய்திகள். விஜய் ஒரு கூட்டத்தில் பேசும்போது பேசியிருக்கார், நம்ம தமிழ்நாட்டில் நல்ல டாக்டர்கள் இருக்காங்க, நல்ல என்ஜினியருங்க இருக்காங்க, ஆனால் நல்ல அரசியல் தலைவர்கள் இல்லை அப்படின்னு பேசியிருக்கார்.
மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
இப்போதுதான் விஜய் ஒரு அரசியல் தலைவராக மாறியிருக்கிறார். இதுவரை ஒரே ஒரு அறிவிப்பு தான் விட்டார், அரசியல் பேசலை. ஆனால் இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்லிட்டார், நல்ல அரசியல் தலைவர்கள் இன்றைய நிலையில் தமிழ்நாட்டில் இல்லை. அப்படின்னா stalin நல்ல அரசியல் தலைவர் இல்லைங்கிறத விஜய் அரசியல் ஆரம்பத்திலே தைரியமாக சொல்லியிருக்கார். உதயநிதியும் நல்ல அரசியல் தலைவர் இல்லை, அதுதான் அர்த்தம். கனிமொழி அப்போ நல்ல அரசியல் தலைவர் இல்லை, எடப்பாடி, சீமானு, annamalai, அப்போ இவர்களெல்லாம் விஜய்க்கு நல்ல அரசியல் தலைவராக தெரியவில்லைன்னு சொல்லியிருக்காரு. அது உங்களுடைய கருத்து. ஆனால் அந்த கருத்தை இவ்வளவு ஆணித்தரமாக வெளிப்படையாக நீங்கள் பேசுனதுக்கு உண்மையிலேயே உங்களை பாராட்டுறோம் நாங்கள். அதுக்கடுத்தது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, போதை மருந்துகளை பற்றி பேசியிருக்கார்.
இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது.
போதை மருந்துகளுக்கு பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு, போதை மருந்து நாட்டிலே அதிகமாகிவிட்டது, மிக மிக வருத்தத்துக்குரியது. ஆனால் அதுக்கு அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாதுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது அதுக்கான மேடை இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு முழு அரசியல் தைரியம் உங்களுக்கு வரல. போதை மருந்து புழக்கம் அதிகமாகிட்டால் அரசாங்கத்தை தானே குறை சொல்லணும். அரசாங்கத்துக்கு தானே போலீஸ் கையில் இருக்குது, அரசாங்கத்துக்கு தானே எல்லா அதிகாரமும் இருக்குது, கடத்தலை தடுப்பதற்கான இதுவும் அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. அப்போ எந்த நாட்டில் போதை மருந்து அதிக நடமாட்டம் வந்தால் அந்த அரசாங்கம் தான் காரணம், அந்த அரசியல்வாதிகள் தான் காரணம். அதனால் போதை மருந்து அதிகமானதுக்கு ஸ்டாலினுடைய திறமையற்ற ஆட்சி காரணம்னு சொல்கிறதுல மட்டும் ஏன் தயக்கம் வருது உங்களுக்குன்னு தெரியல. பயப்படுறீங்களா stalin எதுவும் பண்ணிடுவாருன்னு சொல்லி? ஏன்னா என்ன சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு படம் ரிலீஸ் ஆகணும், உதயநிதி ரெஜ்ஜென்ட்ட கையில் வச்சுருக்காரு, படம் வெளியில் வர விடாமல் ஏதாச்சும் பண்ணுவாங்கங்கிற பயம் வருதா அப்படிங்கிற கேள்வியும் விஜய்க்கு வைக்க விரும்புகிறேன். தைரியமாக பேசுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று இடிக்குது, நாங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் பேசுகிறதுல உண்மையும் பேசுவோம், நல்ல விஷயத்தையும் சொல்லுவோம், கெட்ட விஷயத்தையும் சொல்லுவோம். போதை மருந்தை பற்றி நீங்கள் இவ்வளவு தீவிரமாக பேசுகிறீங்களே, ஆனால் சுசித்ராங்கிற நடிகை பேசியிருக்காங்க.
அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, உங்கள் வீட்டில் தான் போதை மருந்து பார்ட்டியெல்லாம் நடக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க.
Saying that Trisha Vijay வீட்டு முன்னாடி போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடினது was a dare. Unfortunately, Vijay puts on such a good face outside. Every second day such parties happen in his house.
ஒரு நடிகையின் பேர் சொல்லி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி போதையில் ஆடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் போதை மருந்து போதை பார்ட்டி நடக்கும் அப்படின்னு சொல்லி அதில் சில பேர் பேர்கள்லாம் வேறு சொல்கிறாங்க. நடிகைகள் பேர், குடும்ப பெண்கள் பேர், இதெல்லாம் சொல்கிறாங்க. உங்கள் சம்மந்தப்பட்ட குடும்ப பெண்கள் பேரையும் சொல்கிறாங்க. ஸோ இதற்கு நீங்கள் இந்த நாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீர்கள். காரணம், நீங்கள் அரசியலுக்கு வந்துவிட்டீர்கள். இந்த நாட்டு இளைஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எங்களை போன்றவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் மீதும் போதை மருந்து குற்றச்சாட்டை ஒரு நடிகை சொல்கிறார். அப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா பொய்யாங்கிறதுக்கு நீங்கள் நாட்டு மக்களுக்கு வந்து நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ தான் நீங்கள் போதை மருந்தை எதிர்த்து பேசுவதற்கு உங்களுக்கு முழு தகுதி இருக்கிறது என்பதை வந்து நாங்கள் விஜய்க்கு வந்து கேள்வியாக கேட்க விரும்புகிறோம். ஏன்னா நீங்கள்லாம் அந்த பேட்டியிலே அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் மேலேயும் குற்றம் சாட்டுறாங்க. கமலஹாசன் பார்ட்டிக்கு கொக்கைனை வெள்ளித்தட்டில் வச்சு கொடுப்பாருன்னு ஓப்பனாக கமலஹாசன் பேர் சொல்லி போட்டிருக்காங்க. அது பொய்யாக இருந்தால் கமலஹாசன் வந்து மறுப்பறிக்கை விட்டுருக்கணுமே, இல்லை அவங்க மேலே வந்து அவதூறு வழக்கு போட்டிருக்கணுமே, இல்லை நீங்களே அவங்க மேலே அவதூறு வழக்கு போட்டிருக்கணுமே, இல்லைன்னா நீங்கள் ஒரு மறுப்பு செய்தியாச்சும் சுசித்ரா எங்கள் வீட்டில் போதை மருந்து பார்ட்டி வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதில் எங்கள் குடும்ப பெண்களையும் இணைச்சு சொல்லியிருக்காங்க, இது தவறானது, அவங்க இனிமேல் இது மாதிரி பேசினா நடவடிக்கை எடுப்பேங்கிற பதிலை நீங்கள் சொல்லியிருக்கணும். நாட்டுக்கு தலைவராக வருபவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நேர்மையற்றவர்களாக இருந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய நடிகர்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்வதில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அதனால் நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். உங்களுடைய அக்கறைக்கு நன்றி. போதை மருந்து நாட்டிலே அதிகமாகிவிட்டது என்று நீங்கள் அக்கறையுடன் பேசியிருப்பதற்கு நன்றி. ஆனால் அந்த குற்றச்சாட்டு உங்கள் மீதே இருக்கும்போது அதை வந்து நீங்கள் பதில் சொல்லணும், நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கணும். நீங்கள் அந்த போதை மருந்துக்கு வந்து உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கருத்து. அடுத்து சீமான் உங்களை பற்றி சொல்லியிருக்கார். நீங்களும் சீமான் உங்கள்கிட்ட பேசிட்டாராம், 2026 நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்க போகிறீங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்போவும் சீமான் பேசுகிறத நாங்கள் நம்ப மாட்டோம். ஏன்னா அதில் பெரும்பாலும் உண்மை இருக்காது. எங்களுடைய கருத்து அதுதான், சீமானை பற்றிய கருத்து அதுதான். ஆனால் நீங்கள் இதற்கு என்ன பதில் சொல்கிறீங்க? சீமானோட சேர்ந்து 2026 தேர்தலில் நிற்க போகிறீங்களா? சீமான் உங்களை மூளைச்சலவை செய்து விட்டாரா? உங்களுக்கு நாங்கள் கொடுக்க விரும்பும் ஒரு அறிவுரை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசியலில் உங்களுடைய உண்மையான பலத்தை முதல்ல காட்டணும். எம்ஜிஆர் 1972ஆம் ஆண்டு கட்சியை விட்டு விலக்கப்பட்டார். admkங்கிற கட்சி, அதிமுகங்கிற கட்சியை ஆரம்பித்தார். திண்டுக்கல் தேர்தல் வரும்போது தனியாக நின்று தன் பலத்தை காட்டினார். 1977லேயும் கூட்டணி எதுவும் வைக்காமல் தனியாக நின்று ஜெயித்து தன் பலத்தை காட்டினார். அதற்கடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் 2005 கட்சி ஆரம்பித்தார். 2006 தனியாக நின்று 10% 12%ன்னு ஓட்ட பலத்தை காமிச்சார். கமலஹாசன் கூட முதல் தேர்தலில் தனியாகத்தான் நின்றார். அதனால் உங்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்பும் அறிவுரை என்னென்னா, நீங்கள் தேர்தலில் தனியாக நிற்க வேண்டும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. உங்களுடைய சொந்த பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சொந்த பலம் 25-30% ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு இருந்தால் மட்டுமே நீங்கள் அரசியலில் தொடர வேண்டும். இல்லை 3%, 4%, 5%, 10% அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு திருமாவளவனாகவும் இல்லை நீங்கள் ஒரு சீமானாகவும் தான் இருக்க முடியும். அதனால் அதற்கு நீங்கள் அரசியல் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் யாருடனும் நீங்கள் கூட்டணி சேர்வதற்கு தவறான முடிவு அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களுடைய விருப்பம்.